கலைஞர் கருணாநிதி அவர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று வந்த பிறகு 72க்கு பிறகு 73, 74 நினைக்கிறேன் அன்னைய காலகட்டத்துல இந்த கண்ணகி கோயிலை புனரமைக்கணும்னு சொல்லி ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள் தமிழக முதல்வருக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த கண்ணகி கோயிலை செப்பனம்னா ஐயப்பன் கோயில் மாதிரி இதுக்கு வருவாய் வரும். ஆனா இவர் என்ன பண்ணினார்னா, இந்த பழையங்குடியில இருந்து 6 கிலோமீட்டருக்கு நடைபாதையை செப்பனிடலாம், இல்ல மகிழுந்து போற மாதிரி சாலைகளை செப்பனிட முடியும். இது இங்க இருந்தே நம்ம பண்ண முடியும். இதுக்கு வந்து கேரளாவில வழியா தான் வரணுங்கிற கட்டாயம் இல்லை. அப்படியே வரணும்னாலும் நீங்க போகலாம். அவன் தான் கேட்டுதான் அங்க கொண்டாந்து கோழி கழுவி கொட்டுறத, ஆட்டு கழுவி கொட்டுறதெல்லாம் கொண்டாந்து கொண்ட பர்மிஷன் வாங்கி நான் கொட்டுறான், போக வேண்டியதானே. இவர் என்ன செஞ்சாருன்னா, நல்லது செய்யற மாதிரி கெடுக்கிறது. அன்றைய கேரள முதல்வருக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாரு. நாங்க வந்து இந்த மாதிரி கண்ணகி கோயிலை புனரமைக்க போறோம். அது அந்த கண்ணகி கோயில இருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல கேரள எல்லை வருது. கோயில் தமிழ்நாட்டு எல்லையில தான் இருக்கு. உங்க தேனியில குமுளியில இருந்து நாங்க வந்து கண்ணகி கோயிலுக்கு போறதுக்கு அவங்க வனப்பகுதியில வந்து 2 எல்லையிலையுமே சாலை இருக்கு. அப்ப கேரளா உள்ளால நோங்கி தான் நம்ம வரணும். அந்த சாலை வழியா நாங்க வண்டிகளை கொண்டு போறோம். கொண்டு போறதுக்குன்னு ஒரு அனுமதி கடிதம் கேட்க சொல்லி அந்த கடிதத்தை பார்த்தா அது வரைக்கும் கண்ணகி கோயில்னா என்னன்னு தெரியாது இருந்தாங்க. ஏதாவது இது ஐயப்பன் கோயில் மாதிரி ஒரு வருவாய் வர இடமா இருக்கும் இருக்கு அப்படின்ட்டு அவன் அனுமதி மறுத்ததோட மட்டும் இல்லாமல் அதன் பிறகுதான் அந்த கண்ணகி கோயிலை மலையாளிகள் கைப்பற்றுகிறார்கள். கோயில் இருக்கிறது எங்க? தமிழ்நாட்டு எல்லையில, தமிழ்நாட்டுக்குள்ளால இருக்கிறது. தமிழ் 50 மீட்டர் இருந்தாலும் 1 மீட்டர் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளால இருக்கு. இன்னைய வரைக்கும் அங்க தமிழக காவல்துறை அங்க போக முடியல, முழுக்க கேரளா காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுக்கு பிறகு என்ன செய்யறா? ஏன்னா அந்த சிலைங்கிறது வரலாற்றுல தமிழ் இனத்துக்கு ஈடு கட்ட முடியாத, இதுக்கு பிறகு தமிழனால அப்படி ஒரு சாதனையை செய்யலாம் முடியாது. இங்கிருந்து இமயம் வரைக்கும் இருந்து ஏத்த மன்னர்களை வென்று இமயமலையில கல் எடுத்து வரான் சேரன் செங்குட்டுவன். நீ இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு மாநிலத்தை தாண்டி நீ எதிர்த்து போக முடியாது.